அடடா! இன்னைக்கு என்னங்க ஸ்பெஷலு, வாசனை எங்க வீடு வரைக்கும் வருதே அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை தேடி வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தாராளமா எண்ணெய் விட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வடகம் போட்டு தாளிச்சு 10ல இருந்து 15 பல் பூண்டு நல்லா நசுக்கி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. இது கூட நல்லா 2 பழுத்த தக்காளி பழத்தை கையாலே பிழிஞ்சு விட்டு கொஞ்சமா கருவேப்பிலை போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. காரத்துக்கு தகுந்தா போல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். எல்லாத்தையும் இந்த எண்ணெயோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஆல்ரெடி ஊற வச்சு வச்சிருந்தேன். அதையுமே நல்லா கரைச்சி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் மாங்காய் இருந்துச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கும் இந்த மத்தி மீனுக்கு. அதையுமே சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாங்காய் வேகிற வரைக்கும் ஒரு கொதி விட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்க மத்தி மீனை போட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் கடைசியா கொஞ்சமா கருவேப்பிலை போட்டு இறக்கணும் அப்படின்னா அருமையான மத்தி மீன் குழம்பு ரெடி. எங்க ஊர்ல இதை கவலை மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அப்புறம் என்னங்க, வந்தவங்களுக்கு சுட சுட சாதத்தோட இந்த மீன் குழம்பு போட்டு அவங்க பாராட்டியே வாங்கிடுங்க.